Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, 6th standard annual exam, ஓகேவா? 2025இல் நடந்த annual exam original question paper பார்க்க போகிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்களுக்கு வந்து 6th standard போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஸோ இதை ஃபுல்லாக பாருங்கள், இதை படித்து தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? அண்டு நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாக நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Third term summative assessment 2024-25 English total 60 mark, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா 3 one words. Choose the correct synonyms. Synonyms இதில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது எது? பிளேஸுக்கு எது? லீப்பட், பனிக், அதுக்கு எது? நம்ம வந்து சினானிம்ஸ் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து 4, அதாவது choose the correct antonyms. ஆன்டனிம்ஸ்னால் எதிர்ச்சொல். Low, young, necessary, சரிங்களா? நெசசரிக்கு அன்னெசரி வரும், யங்குக்கு ஓல்டு வரும், லோவுக்கு ஹை வரும். அப்படி எதிர்ச்சொல் நம்ம செலக்ட் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து புக் பேக்கில் ஒன் வேர்ட்ஸு படித்தாலே இதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா 3 mark, match the following with correct compound words. Rain, tender, sell, ஓகேங்களா? அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா say true or false. The land was wet and green, அது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் தான். The boy was rather unsympathetic to his sister. 12 பார்த்தோம்னா the eggs hatched and the babies flew away. அதுக்கடுத்து பார்த்தோம்னா fill in the blanks suitable conjunction. கன்ஜெக்ஷன்னா இந்த இதுதான் கன்ஜெக்ஷன். இதை வைத்து நீங்கள் இதை வந்து ஃபில்லப் பண்ணணும், சரிங்களா? Our team played well dash won the game. Okay, you can use a pen dash a pencil for writing. The box was heavy dash he could not lift it. Filling the blanks with suitable adverb. அதுக்கடுத்து 3 mark. The car was moving to Keerthivasan arrived. The lift is moving. அதுக்கடுத்து கரெக்ட் சென்டென்ஸாக இதை அமைக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் கரெக்ட் சென்டென்ஸாக அமைக்கணும்.
Anand come to school early. Murali speaks softly. There was standing nearby somebody. Sorry, somebody was standing. Okay, கரெக்டாக நம்மளுக்கு கரெக்டாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து சப்ஜெக்ட், வெர்பு, அதுக்கடுத்து ஆப்ஜெக்ட் வரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து சப்ஜெக்ட் யாருன்னு பார்த்துக்கணும். தேர் நம்ம வச்சுக்கலாம். There was standing somebody nearby, nearby ஸ்டாண்டிங்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தோம்னா complete the following using their group names. சரிங்களா? I ate a dash of grapes, a dash of fish swam past our boat. She bought a new pair of shoes for her birthdays. ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணால் ஈஸியாக தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து ஏ அந்த ஆர்டிகல்ஸ் வச்சு இதை நம்ம ஃபில்லப் பண்ணணும். Sujatha is reading an interesting story in the library. The child was playing with the yellow balloon. Suresh was astonished to see a huge statue. Father wolf, mother wolf, Shere Khan. Match the followings. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கொஸ்டின்ஸ், 2 மார்க் கொஸ்டின்ஸு. சரிங்களா? இதை வந்து 3 எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து செக்ஷன் சியில் வந்து நம்மளுக்கு மனப்பாட பாட்டு 4 மார்க்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 2 மார்க் கொஸ்டின், ஏதாவது 2 எழுதுனா போதுமானது இதில் 3ல். அதுக்கடுத்து 3 மார்க் கொஸ்டின்ஸ், இது வந்து கொஸ்டின் எடுத்து நம்ம எழுதணும். Pick out the rhyming words, pick out the rhyme scheme. நம்ம இதிலிருந்து இதை எடுத்து நம்ம எழுதணும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கு செக்ஷன் டி பார்த்தோம்னாக்க ஐடென்டிஃபை the character speaker. ஓகேவா? கரெக்டாக பார்த்து நம்ம இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா choose the correct answer. Dash arrived drenched to the skin. The dash with 4 pillars began to overflow. There was knee deep water in the. ஓகேவா? அதை வந்து ஆன்சர் நம்மளுக்கு புக் பேக் உள்ள கொஸ்டின் தான், அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு 3 mark. Read the following pages and answer the questions. இதை நம்ம ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணால் போதுமானது. நான் 46 ரீட் பண்ணிவிட்டு 3 ஆன்சர் பண்ணால் 3 மார்க்கு. அதுக்கடுத்து look at the picture and write the 5 sentence about This பிக்சரை பார்த்துட்டு நம்ம ஃபைவ் சென்டென்ஸ் நம்ம எழுதணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது ஆறாவதோட இங்கிலீஷ் பார்த்தோம். அதுக்கடுத்து maths, science, social science upload பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம மறந்துடாம லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். Okay students, thank you for watching this video and we will meet another video.